காம்ரேட்ஸ், மும்மொழி கொள்கை எனக்கு தெரிஞ்சு மும்மொழி கொள்கைங்கிறது தேவையில்லைங்க. அது அவசியம் கிடையாது. மொழி என்பது தகவல் பரிமாற்றத்துக்கான ஒரு சாதனம் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சுக்கணும். அதை வந்து நீங்கள் ரொம்ப அதுதான் எல்லாமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு போக வேண்டிய அவசியம் கிடையாது. எனக்கு கம்ப்யூட்டரில் தெரிஞ்சது எனக்கு கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆக முடியும், பில்டிங்கை பற்றி தெரிஞ்சது பில்டிங் இன்ஜினியர் ஆக முடியும். அந்த மாதிரி தான் எல்லாமே. ஸோ அப்படியும் இல்லை லிங்குவிஸ்ட் ஆகணும்னு நினைக்கிறவங்க இல்லை ட்ராவல் கைடு ஆகணும்னு நினைக்கிறவங்க வந்து தனியாக ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் அவங்களுக்கு குரூப் கொண்டு வந்துட்டாலே போதுங்க. அங்கே பயாலஜி படிக்கிறவங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் தனியாக படிக்கிறவங்க மாதிரி இவங்களுக்கு தனியாக குரூப் கொண்டு வந்துட்டால் அதுலேயே அவங்க எல்லாமே படிச்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியுங்க. ஸோ அப்படி நாளுக்கு நாள் வந்து டெக்னாலஜி வளர வளர சிம்பிளாக்கி தான் போகணுமே தவிர எதுவுமே காம்ப்ளிகேட் ஆகக்கூடாது. இதுதான் என்னோடய கருத்தை நான் முன்வைக்கிறேன். எல்லாத்துக்கும் காமன் லாங்குவேஜாக, குளோபல் லாங்குவேஜாக இங்கிலீஷ் இருக்கும்போது நமக்கு கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. எதுக்குமே இங்கிலீஷ் நம்ம தெரிஞ்சோம்னாலே எல்லா பக்கமும் போய் நம்மளோட நம்மளோட கருத்துக்களை, எண்ணங்களை, சிந்தனைகளை வெளிப்படுத்திக்க முடியும். அதுதான் சிறந்த தீர்வாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. உங்கள் கருத்து என்ன? கமெண்ட்டில் போடுங்க. பாய்.